மனித நாகரிகத்தின் தொடக்கத்தை தேடி பார்க்கும்போது எப்போதும் நம்மை வழிநடத்தும் ஒன்று இருக்கிறது. அது அரசர்களும் அல்ல, படைகளும் அல்ல, அது ஒரு நதி. அந்த நதியின் பெயர் யூப்ரடீஸ். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதர்கள் போராடியும் சமாதானம் செய்தும் நாகரிகங்களை எழுப்பியும் அவற்றை வீழ்த்தியும் வந்தார்கள். ஆனால் அந்த நதி மட்டும் அமைதியாக ஓடியது. யுத்தமும் அமைதியும் மாறி மாறி வந்த இந்த நீண்ட வரலாற்றின் மையத்தில் யூப்ரடீஸ் ஒரு மௌன சாட்சியாகவே இருந்தது. யூப்ரடீஸ் ஆறு இன்றைய துருக்கியின் மலைப்பகுதியில் பிறந்து சிரியா வழியாக ஓடி ஈராக் சமவெளிகளை தாண்டி டைக்ரிஸ் ஆற்றோடு இணைந்து பாரசீக வளைகுடாவிலே கலக்கிறது. இந்த நீண்ட பயணத்தில் அது பாலைவனங்களை உயிர்ப்பித்தது, பாழடைந்த நிலங்களை வளமாக மாற்றியது, மனிதனுக்கு விவசாயத்தை கற்றுக் கொடுத்தது. ஆனால் அதே நேரத்தில் அந்த நீர்வளம்தான் மனிதர்களை ஒருவருக்கு ஒருவர் எதிரிகளாகவும் ஆக்கியது. நீர் இருந்த இடத்தில் உணவு இருந்தது, உணவு இருந்த இடத்தில் செல்வம் இருந்தது, செல்வம் இருந்த இடத்தில் அதிகாரத்திற்கான யுத்தம் தவிர்க்க முடியாததாக மாறியது. கிமு நாலாயிரத்துக்கு முன்பே யூப்ரடீஸ் மற்றும் டைக்ரீஸ் ஆறுகளுக்கு இடையிலான நிலப்பகுதியில் மனிதர்கள் நிரந்தரமாக குடியேறத் துவங்கினார்கள். இதுவே Mesopotamia. இங்கு தோன்றிய முதல் நாகரீகம் சுமேரிய நாகரீகம். சுமேரியர்கள் இயற்கையை பார்த்து பயந்தவர்கள் அல்ல, அதை பயன்படுத்த தெரிந்தவர்கள். மழை குறைவான நிலத்தில் வாழ்ந்த அவர்கள் நதியின் நீரை பாசன கால்வாய் மூலமாக விவசாயத்திற்கு மாற்றினார்கள். இந்த பாசன அமைப்பே மனித வரலாற்றின் முதல் பெரிய தொழில்நுட்ப புரட்சி. இந்த பாசன முறையால் விவசாயம் அதிகரித்தது, உணவு உற்பத்தி உயர்ந்தது, உணவு உபரி உருவானது. இந்த உபரியே நகரங்களின் அடித்தளம். யூப்ரடீஸ் கரையில் உருவான ஊர், உருக், லாகாஷ், கிஷ் போன்ற நகரங்கள் உலகின் முதல் நகரங்களாக வளர்ந்தன. ஆனால் இந்த நகரங்கள் அமைதியின் சின்னங்கள் அல்ல, அவை யுத்தத்தின் விதைகளையும் தன்னுள் வைத்திருந்தது. ஏனென்றால் ஒவ்வொரு நகரமும் தன் பாசன நீரை பாதுகாக்க வேண்டும், தன் நிலத்தை காக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருந்தது. சுமேரிய நகரங்கள் ஒன்றோடொன்று அடிக்கடி போர் புரிந்தார்கள். ஒரு நகரத்தின் கால்வாயை மற்றொரு நகரம் சேதப்படுத்தினால் அது முழு விவசாயத்தையும் அழிக்கும். அதனால் யுத்தம் என்பது நிலத்திற்காக அல்ல, நீருக்காக. இது உலக வரலாற்றின் முதல் நீர் யுத்தங்கள். ஆனால் அதே சுமேரியர்கள் யுத்தத்திற்கு இடையேலும் அமைதியை பற்றியும் சிந்தித்தார்கள். அதற்காக அவர்கள் சட்டங்களை உருவாக்கினார்கள், ஒழுங்குகளை நிறுவினார்கள். ஆக சுமேரியர்களுக்கு பிறகு அகேடியர்கள் Mesopotamia வை ஒருங்கிணைத்தார்கள். சார்கன் என்ற மன்னன் எபிராக்ஸ் கரையோர நகரங்களை ஒருங்கிணைத்து உலகின் முதல் பேரரசை உருவாக்கினார். இந்த பேரரசு யுத்தத்தின் மூலம் உருவானது.
ஆனால் அதை நீடிக்க அவர் நிர்வாகத்தையும் ஒழுங்கையும் பயன்படுத்தினார். இது ஒரு முக்கியமான திருப்பமாகவும் அமைந்தது. யுத்தம் என்பது ஒரு வழி, அமைதி என்பது தேவை. ஆக இந்த காலத்தில் யூப்ரடீஸ் நதி வெறும் நீர்நிலையாக இல்லாமல் பேரரசின் நரம்பாகவும் மாறியது. உணவு, படை, தகவல், வணிகம் அனைத்தும் நதியின் ஓட்டத்தை பின்பற்றின. நதி அமைதியாக இருந்தால் பேரரசும் அமைதியாக இருக்கும். நதி வெள்ளம் பெருக்கெடுத்தால் நகரங்களும் கலங்கின. இயற்கையும் அரசியலும் ஒன்றுக்கொன்று கட்டுப்பட்டன. ஆக கிமு ஆயிரத்தி எண்ணூறுகளில் யூப்ரடீஸ் கரையில் பாபிலோன் நகரம் உயர ஆரம்பித்தது. பாபிலோன் வெறும் நகரம் அல்ல, அது ஒழுங்கின் சின்னம். ஹமுராபி என்ற மன்னன் யுத்தத்தால் கைப்பற்றிய நிலங்களை சட்டத்தின் மூலம் ஒன்றிணைத்தான். ஹமுராபியின் சட்டங்கள் மனித வரலாற்றில் முதல் முறையாக அமைதியை எழுத்து வடிவில் உறுதி செய்ய முயன்றது. யார் குற்றம் செய்தாலும் அதற்கான தண்டனை என்ன என்பதை முன்பே தீர்மானித்தது. இதன் நோக்கம் யுத்தத்தை குறைப்பது, பழிவாங்கலை கட்டுப்படுத்துவது. ஆனால் சட்டம் இருந்தாலும் யுத்தம் மறையவில்லை. யூப்ரடீஸ் கரையில் உள்ள நகரங்கள் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருந்தார்கள். பாபிலோன் எழுந்தது, பின்னர் வீழ்ந்தது. அசிரியர்கள் எழுந்தார்கள். அவர்கள் யூப்ரடீஸ் கரையை இரத்தத்தால் நனைத்தார்கள். அவர்களுக்கு யுத்தம் ஒரு அரசியல் கருவி மட்டுமல்ல, அது ஒரு பயமுறுத்தும் யுக்தி. நகரங்களை அழித்து மக்களை இடம்பெயர்த்து பேரரசை நிலைநாட்டினார்கள். ஆனால் அந்த அசிரிய பேரரசும் கூட ஒரு நாள் சிதைந்தது. இது எல்லா மாற்றங்களிலும் யூப்ரடீஸ் ஆறு மட்டும் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருந்தது. அது எந்த மன்னனுக்கும் சொந்தமில்லை, எந்த பேரரசுக்கும் விசுவாசம் இல்லை. அது மனிதர்களுக்கு வாழ்க்கையையும் அழிவையும் ஒரே நேரத்தில் வழங்கியது. அதனால்தான் யூப்ரடீஸ் கரையில் வாழ்ந்த மக்கள் வாழ்க்கையை இரண்டு சொற்களால் புரிந்து கொண்டார்கள். அதுதான் யுத்தமும் அமைதியும். ஒன்று இல்லாமல் மற்றொன்று இல்லை. ஆக யூப்ரடீஸ் ஆற்றின் கரையில் மனித நாகரீகம் வளர்ந்தபோது யுத்தம் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாகவும் அமைதி ஒரு அரிதான ஆசையாகவும் மாறியது. சுமேரியர்களும் அக்கேடியர்களும் உருவாக்கிய அடித்தளத்தின் மீது எழுந்த பாபிலோன் மனித சட்டத்தின் மூலம் யுத்தத்தை கட்டுப்படுத்த முயன்ற முதல் முயற்சியாக இருந்தது. ஆனால் அந்த முயற்சி முழுமையாக வெற்றி பெறவில்லை. ஏனென்றால் மனித ஆசைகள் நதியைப் போல ஒரே வழியில் ஓடுவதில்லை. பாபிலோன் வீழ்ந்த பிறகு யூப்ரடீஸ் கரையில் எழுந்த அசிரிய பேரரசு யுத்தத்தை ஒரு அரசியல் மொழியாகவே மாற்றியது. அவர்களுக்கு அமைதி என்பது இடைக்காலம் மட்டுமே, யுத்தம்தான் நிலையான நிலை. அசிரிய அரசர்கள் தங்கள் கல்வெட்டுகளில் கூட யுத்த வெற்றிகளை பெருமையாக பொறித்தார்கள். நகரங்களை அழித்ததும் மக்களை நாடு கடத்தியதும் பயத்தை ஒரு நிர்வாக உக்தியாக பயன்படுத்தியதும் அவர்களின் பேரரசை தற்காலிகமாக வலுவாக்கியது. ஆனால் அந்த வன்முறையே அவர்களின் வீழ்ச்சிக்கான விதையையும் விதைத்தது. கிமு ஏழாம் நூற்றாண்டில் அசீரிய பேரரசு சிதைந்த போது யூப்ரடீஸ் கரையில் மீண்டும் பாபிலோன் உயிர் பெற்றது. அது நியோ பாபிலோனிய காலம். நெபுகத்நேசர் ஆட்சியில் பாபிலோன் யுத்தத்தின் நகரமல்ல, பெருமை மற்றும் ஒழுங்கின் நகரமாக மாற முயன்றது. உயர்ந்த சுவர்கள், இஸ்தார் வாசல், திருவிழாக்கள் இவை அனைத்தும் ஒரு நிலையான அமைதியை உருவாக்கும் முயற்சிகள். தொங்கும் தோட்டங்களின் கதையும் இதற்கான சின்னம். மனிதன் இயற்கையை அடக்கி அழகை உருவாக்க விரும்பிய ஒரு கனவு. கிமு ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதில் பெர்சிய மன்னன் சைரஸ் பாபிலோனை கைப்பற்றினார். இந்த வெற்றி ஒரு வழக்கமான யுத்த வெற்றி கிடையாது. சைரஸ் யூப்ரடீஸ் ஆற்றின் ஓட்டத்தை திசை மாற்றி நகரத்திற்குள்ளே நுழைந்தான். ஆனால் நகரத்தை அழிக்கவில்லை, மக்களின் மதத்தையும் அழிக்கவில்லை, கைதிகளை விடுவித்தார். இது யுத்தத்தின் வழியாக அமைதியை நிறுவிய ஒரு புதிய அரசியல் அணுகுமுறையாகவும் பார்க்கப்பட்டது. சைரஸின் ஆட்சியில் யுத்தம் வெற்றிக்கான கருவி, அமைதி ஆட்சியின் அடித்தளம். யூப்ரடீஸ் ஆறு இங்கே ஒரு நிர்வாக நதியாகவே மாறியது. நீர்வழி போக்குவரத்து, வணிகம், தகவல் பரிமாற்றம் அனைத்தும் ஒழுங்குபடுத்தப்பட்டன. பெர்சிய பேரரசு விரிந்தபோது யூப்ரடீஸ் அதன் மைய நரம்பாக இருந்தது. பின்னர் அலெக்சாண்டர் பெர்ஷியாவை வீழ்த்திய போது யூப்ரடீஸ் மீண்டும் ஒரு புதிய அதிகாரத்தை காண ஆரம்பித்தது. கிரேக்க கலாச்சாரம் மெசபடோமிய மரபோடு கலந்தது. இது யுத்தத்தின் விளைவாக ஏற்பட்ட கலாச்சார இணைவு. போரின் அழிவுக்கு பின்னால் அறிவும் கலைகளும் ஒன்றிணைந்தன. காலங்கள் மாறினாலும் யூப்ரடீஸ் ஆற்றின் முக்கியத்துவமோ குறையவே இல்லை. ரோமானியரும் பார்த்தியரும் பின்பு சாசனியரும் அதற்கு பின்பு வந்த முஸ்லிம் பேரரசுகளும் இந்த நதிக்காக பல்வேறு போர்களை சந்தித்தார்கள். ஒவ்வொரு காலத்திலும் யுத்தத்தின் காரணங்கள் மாறிக்கொண்டே இருந்தன. ஆனால் அடிப்படை ஒன்றே: வளம், நீர், நிலம், அதிகாரம். அதே சமயம் அமைதி வந்த காலங்களில் நகரங்கள் வளர்ந்தது, அறிவு பெருகியது, மனித வாழ்வு செழித்தது. இன்றைய உலகிலும் கூட யூப்ரடீஸ் ஆறு ஒரு அரசியல் நதி. துருக்கி, சிரியா, ஈராக் ஆகிய நாடுகளின் வாழ்க்கை இந்த நீர் மீதே நின்று கொண்டிருக்கிறது. அணைகள், நீர்ப்பகிர்வுகள், அரசியல் மோதல்கள் இவை அனைத்தும் பண்டைய காலகட்டத்தின் பிரதிபலிப்பே. வேறுபாடு ஒன்றுதான், அப்போது வாட்கள் பேசின, இப்போது ஒப்பந்தங்கள் பேசுகின்றன. ஆனால் உள்ளார்ந்த மோதல்களோ மாறவே இல்லை. யூப்ரடீஸ் ஆறு இதனால் ஒரு பெரிய பாடத்தை நமக்கு சொல்லித் தருகிறது. மனிதன் யுத்தம் செய்யும் போது கூட அமைதியை தேடிக்கொண்டிருக்கிறான். அமைதி கிடைக்கும் போது அதை நீடிக்க தவறுகிறான். நதி மட்டும்தான் இந்த இரு நிலைகளையும் பார்த்து கொண்டே ஓடுகிறது. அது மனிதனுக்கு எதிரியல்ல, நண்பனும் அல்ல, அது ஒரு சாட்சி.
அதன் கரையில் மனிதன் நாகரிகத்தை உருவாக்கினான். அதே கரையில் அதை அழித்தும் விட்டான். ஆனால் ஒவ்வொரு அழிவுக்கு பின்பும் மனிதன் மீண்டும் அதை கட்டினான். அந்த கட்டுமானத்தின் நினைவுகளே இன்று நாம் வரலாறு என்று அழைக்கிறோம் என்பது குறிப்பிடத்தக்கது.